ஆரோக்கிய சமையல் சேனலுக்கு உங்களை வந்து நான் அன்புடன் வரவேற்கிறேங்க. இப்போ நம்ம ஆரோக்கிய சமையல் சேனலில் வந்து பொன்னாங்கண்ணி கீரை, அதாவது இப்போ நம்ம பண்ண போகிற மெத்தடில் வந்து நீங்கள் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா உங்களுடைய ஆண்மை சக்தி வந்து பல மடங்கு அதிகரிக்குங்க. அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு கீரை தாங்க இந்த கீரை. இப்போ நான் பண்ணுற இந்த மெத்தடில் பண்ணி சாப்பிட்டா மட்டும்தான் ஆண்களுக்கு வந்து நீண்ட நேரம் தாம்பத்தியத்தில் வந்து ஈடுபட முடியும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கீரைங்க. இது வந்து ஒரே ஒரு நாள் சாப்பிட்டா போதுமாங்க, உடனே வந்து நமக்கு வந்து ஆண்மை வந்து நல்ல வீரியமா இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. குறைஞ்சது நீங்க வந்து பத்து நாளாவது நம்ம பண்ண போற மாதிரி பத்து நாளாவது தொடர்ச்சியா சாப்பிட்டு வரணுங்க. அது போக அந்த பொன்னாங்கண்ணி கீரை, அதாவது உடலை பொன் போல ஆக்கும் கீரைன்னு தான் சொல்லுவாங்க கிராமத்து சைட்னா. ஏன்னா இவன் நாற்பத்தி எட்டு நாள் சாப்பிட்டோன்னு வைங்க, நம்மளுடைய அதாவது ஸ்கின் வந்து தோல் வந்து நல்லா பளபளப்பா ஆக்கும், அதாவது தங்கம் போல மினுமினுப்பாக வச்சிருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான கீரை தாங்க இந்த கீரை. இதுல வந்து பயன்கள் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமா சொல்லிக்கிட்டே போகலாம். வயிற்று புண்ணு, வாய்ப்புண்ணு, அப்புறம் கண்களை வந்து ஒரு நல்ல ஒரு ஒளி தரும். அதுக்கப்புறம் வந்து உடல் சூடு, நல்ல ஜீரண சக்தி. நிறைய பேத்துக்கு வந்து ஊழச்சது அங்கங்க இருக்கும். ஸோ அதுக்கெல்லாம் இன்னும் எக்கச்சக்கமா சொல்லிட்டு போலாங்க. நான் சொல்றது வந்து ஆண்மைக்கு மட்டும் இல்லைங்க, இன்னும் எக்கச்சக்க சக்திகள் இந்த கீரை இருக்கு. இப்போ நான் பண்ற மெத்தட்ல நீங்க சாப்பிட்டா மட்டும்தான். ஃபர்ஸ்ட் வந்து இந்த கீரையை வந்து காம்பு இல்லாம நம்ம வந்து ஆஞ்சிக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மூணு கட்டு இருக்கும். நீங்களே பார்த்துருப்பீங்க. நான் வந்து வீட்டிலேயே இதை அறுத்துட்டு வந்தேன். நீங்க இது வந்து தாராளமா ஒரு குடும்பமே சாப்பிடலாம். மூணு கட்டு கீரை நீங்க வாங்கி வாங்கிக்கோங்க. ஓகே, நான் இப்போ வந்து நம்ம தனித்தனியாக கீரை எடுத்துருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து எல்லா கீரையும் ஆஞ்சிட்டேங்க. அதாவது ஃபுல்லாக ஆயலை, ரொம்ப அதிகமாக தெரிஞ்சதுனால வந்து நான் வந்து பாதி தான் ஆஞ்சிருக்கேன். ஸோ இந்த அளவுக்கு கிடைச்சிருக்கு. இது தண்ணியில் வந்து லைட்டாக போட்டு அலசிக்கலாம். இதை வந்து இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கையில் எடுத்துக்கிட்டு இதை ரெண்டாக பீங்க, ரெண்டாக பிச்சுக்கிட்டே இருங்க. அப்போ தான் சிறுசாக இருக்கும். இந்த மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி போட்டுருங்க. அருவமனை இருந்துச்சுன்னா நீங்கள் அருவமனை கூட அறுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் கையில் வச்சு இந்த மாதிரி ஈஸியாக பிச்சுக்கலாம்.
கீரையை அலசிட்டு இதை வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன் நான். இந்த முழு இலை முழு முழுசா இலை எல்லாம் வச்சுக்காம இந்த மாதிரி சின்ன சின்னதாக கையை வச்சே வந்து நான் வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன். இந்த மாதிரி முழுசு முழுசாக இலை இல்லாமல் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து நான் எல்லா கீரையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து வந்து ரெண்டு நாலு ஆறு ஒரு ஒம்பது பத்து சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். இதை உரிச்சு சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் கூட இதில் வந்து நம்ம வந்து நிறைய பேர் வந்து நாட்டு மருந்து கடையில் வந்து லேகியம் பண்ணியே விற்கிறாங்க. அதாவது ஆண்களுக்கு நீடித்து இன்பம் பெற, அதாவது நீண்ட நேரம் தாம்பத்தியத்தில் ஈடுபட வந்து இந்த சின்ன வெங்காயமே வந்து நிறைய யூஸ் ஆகிட்டு இருக்குங்க. ஓகே, சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பச்சை மிளகா கட் பண்ணி வச்சாச்சு, சின்ன வெங்காயமும் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். அடுப்பு பற்ற வச்சுக்கிட்டு இதுக்கு வந்து நம்ம நெய் தான் ஆட் பண்ணணும், எண்ணெய் வந்து எதுவுமே ஆட் பண்ணக்கூடாதுங்க. நெய் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு நெய்யை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா கடுகு உளுந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் சின்ன சீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற பச்சை மிளகாவும் ஆட் பண்ணிக்கலாம். அப்படியே ரெண்டு வத்தலையும் கிள்ளி போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சிருக்க சின்ன வெங்காயத்தை இது கூட ஆட் பண்ணிடலாம். இப்போ வந்து வெங்காயம் வதங்கிட்டு இருக்குங்க. இப்போ வந்து ஒரு ஆறு பல்லு பூண்டு வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு துண்டு இஞ்சி வந்து இதில் ஒன்றா ஆட் பண்ணி நம்ம நல்லா நச்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து நல்லா நச்சாச்சுங்க. இதை வந்து இப்போ ஆட் பண்ணிடலாம். வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமா ஆட் பண்ணிட்டு நல்லா கிண்டி விட்டுருங்க. ஒரு டூ மினிட்ஸ் வந்து திரும்ப வதக்குங்க. இப்போ இந்த டைமில் வந்து கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு வந்து உப்பு வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ வந்து இஞ்சி பூண்டு போட்டு ஒரு ரெண்டு ஒரு நிமிஷம் கழிச்சு கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். லைட்டாக மட்டும் போடுங்க, ரொம்ப போட வேணாம். அதுக்கப்புறம் வந்து இந்த டைமில் வந்து மஞ்சள் பொடி போட்டதுக்கப்புறம் லைட்டாக கொஞ்சம் மிளகாய் பொடி போட்டுக்கலாம். போட்டுவிட்டு திரும்ப நல்லா கிண்டுங்க பச்சை வாசனை போகிற வரைக்கும். பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் வந்து அறுத்து முடிச்சிட்டேன். அதுக்கு முன்னாடி நான் சொல்லிடுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயத்தை உரிச்சிட்டு மே காம்பு இருக்குது பார்த்தீங்களா, இந்த காம்பை வந்து நல்லாவே நீங்கள் அறுத்து எடுத்துடணும். இந்த மாதிரி காம்போட மட்டும் வச்சிருக்காதீங்க. ஏன்னா வந்து இந்த காம்பை வந்து நம்ம சாப்பாட்டில் வந்து சேர்க்கறதுனால ஆண்மை குறைவு ஏற்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. கிராமஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா மெயின் அந்த காம்பை தான் ரொம்ப அதிகமாக ஒட்ட அறுத்து போடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, இன்னும் நிறைய பேருக்கு தெரியல. ஸோ அதான் சொன்னேன். அதுக்கப்புறம் வந்து சின்ன வெங்காயத்தை அறுத்ததுக்கப்புறம் ஒரு மூணு பச்சை மிளகாய் வந்து சின்ன சின்னதாக நம்ம வந்து கீறி வச்சுக்கலாம். நல்லா வதக்கிட்டோம். இப்போ வந்து நம்ம அறுத்து வச்சிருக்க இந்த கீரையை அப்படியே கொட்டிடலாம். கீரையை நல்லா வதக்குங்க. இன்னும் ஒரே ஒரு பொருள் மட்டும் தான் ஆட் பண்ண வேண்டியது இருக்குங்க. ஸோ அதனால் வீடியோ ஃபுல்லாக பாருங்க. நல்லா மூடி போட்டு வைங்க ஒரு ஒரு நிமிஷம். பார்த்தீங்களா எவ்வளோ கீரை போட்டோம், எவ்வளோ வந்துருக்கு பார்த்தீங்களா. நீ நல்லா வதக்குங்க. இதில் நீங்கள் வந்து நல்லெண்ணெய் கூட சேர்க்கலாம். ஆனால் நான் சொல்கிற பயன்கள் வந்து மெயின் ஆண்களுக்கு கிடைக்கணும்னா நீங்கள் நெய்யை ஊற்றி தான் பண்ணணும். ஓகே, நல்லா வதங்கட்டும். ஒரு டூ மினிட்ஸ் ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வதங்கணும். இப்போ வந்து நல்லாவே வதங்கிருச்சுங்க. உப்பு எல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இப்போ நல்லாவே வதங்கிருச்சு. இந்த டைமிங்கில் வந்து நாட்டுக்கோழி முட்டை நான் வந்து ரெண்டு எடுத்திருக்கேன். நாட்டுக்கோழி முட்டை தான் பெஸ்ட்டு. கிடைக்காத பட்சத்துக்கு வந்து நீங்கள் வந்து நார்மல் முட்டை எடுத்துக்கலாம். ரெண்டு நாட்டுக்கோழி முட்டையை உடச்சி ஊற்றாச்சுங்க, அவ்வளவுதான்.
இதை வந்து நம்ம இப்போ வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ரெடி ஆயிடுச்சுங்க. இதை வந்து தனியாக ஒரு பவுலில் நம்ம மாற்றிக்கலாம். ஓகேங்க, ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து பார்த்தீங்கன்னா காலையில் வந்து ஒரு ஆள் வந்து இதை மட்டும் நீங்கள் வந்து சாப்பிடணும். தொடர்ச்சியாக நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களை மிஞ்சுறதுக்கு ஆளே இல்லைன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான பொரியல் தான் இந்த பொரியல் வந்து. இதை வந்து நார்மலாக நான் வந்து பொன்னாங்கண்ணி கீரை பொரியல் பண்ண போகிறேன், நான் எப்படி பண்ணுறேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருந்தா வந்து யாருமே பார்த்துருக்க மாட்டீங்க. இதோட பெனிஃபிட் சொல்றதுனால தான் நீங்கள் வந்து இவ்வளவு தூரம் வந்து பார்த்துக்கிட்டு வந்திருக்கீங்க. ஸோ இவ்வளவு தூரம் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. தொடர்ச்சியாக சாப்பிடுங்க, அபார வளர்ச்சியை பெறுங்க. ஓகேங்க, இது போன்ற இன்னொரு வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றிங்க.